உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா அறுபது ஐந்து, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். தேவன் இன்னைக்கு எப்பவும் நடத்துகிற மாதிரி நடத்த மாட்டார். அவர் வந்து வேற மாதிரி நடத்துவார். உங்கள் மனசுக்கு அதனால் சந்தோஷம் வரப்போகுது. நடக்காததை தேவன் நடத்துவார். தொடர்ந்து சந்தோஷப்படுவீங்க, பூரிச்சு போயிடுவீங்க. தொடர் சந்தோஷம் கிடைக்கும், அப்படியே பூரிச்சிடுவீங்க. சரிங்களா? இப்படி கூட தேவனால் அதிசயம் செய்ய முடியுமா பார்ப்பீங்க. சரிங்களாங்க? தேவன் அப்படி தான் நடத்த போகிறாரு. நம்ம எப்படிங்க குடும்பத்தை நடத்துகிறோம்? எப்பவும் நடத்துகிற மாதிரி தான் நடத்துகிறோம். காலையிலேருந்து மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி நடத்துகிறோமோ அப்படி தான் நடத்திட்டுருக்கோம். எவ்ரிடே நம்ம குடும்பத்தை, நம்ம வாழ்க்கையை அப்படி தான் நடத்துகிறோம். எதையுமே நம்ம மாற்ற மாட்டோம், மாற்றவும் முடியாது. கரெக்டாக? ஆனால் தேவனால் அவர் அதிசயத்தை நடத்த முடியும். அதிசயமாய் அவர் நடத்த முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நடத்துவார். சரிங்களா? நீங்கள் அவரை நம்பி வாழ்ந்தீங்கன்னா எக்கச்சக்க அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களாங்க? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயமாய் நடத்துவார். எக்கச்சக்கமாக அதிசயமாக இருக்கும். உங்கள் இதயம் வந்து உங்கள் இருதயம் எப்படி இருக்கும்? பூரிச்சு போயிடும். சரிங்களா? ஆ, இப்படிலாம் தேவன் நடத்துவாரா, இப்படிலாம் தேவனால் நடத்த முடியுமா அப்படின்னு பூரிச்சு போயிடுவீங்க. ஏன்னா நம்ம தேவன் இருக்காங்களா, நம்ம இயேசு அழகான மெய்ப்பன். ஓகேங்களா? அன்பான மெய்ப்பன், அறிவாளியான மெய்ப்பன். நம்மெல்லாம் அவருடைய ஆடுக்கு ஒரே இடத்துலயே புல்லை காட்ட மாட்டார், வேற வேற இடத்துலலாம் கூட்டிகிட்டு போய் மேய விடுவார். நம்மளாம் அவருடைய ஆடுக்கு ரொம்ப அழகாக நடத்துவார். எவ்ரிடே நீங்கள் அதிசயமாய் அவர் வந்து அதிசயமாய் நடத்திடுவார். ஒவ்வொரு நாளும் பூரிச்சு போய் தான் நிற்கணும். ஏன்னா நம்ம நடத்துகிறல நம்ம நடத்தலை இந்த வாழ்க்கையை தேவன் நடத்துகிறார். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் பூரிச்சு போய் அப்படியே நிற்க வேண்டிதான். சரிங்களா? இப்போ யாராவது ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? மேம் கை தட்டுவாங்க, குட்டுன்னு வாங்க, எக்ஸலண்ட் வாங்க, கிளவர்னு வாங்க. அப்போ தேவன் ரொம்ப நல்லா நடத்த போகிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படியே பூரிச்சு போய் தான் நிற்க போகிறோம். ரொம்ப நல்லா நடத்த போகிறாரு நம்ம தேவன். சரிங்களா? இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது. அப்போனா என்ன பண்ணுவோம்? அதை எடுத்து கொஞ்சணும், நல்லாவே கொஞ்சணும்னு நினைப்போம். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க. அந்த தெருவில் யார் இருந்தாலும் அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சிட்டு தான் போவாங்க. இல்லை, அதை தூக்கி வைக்கணும், அதை கொஞ்சணும், அந்த குழந்தை நம்மளை பார்க்கணும்லாம் நினைப்போம். இல்லை, எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, மயிலாப்பூரில் எங்கள் அம்மாவும் பக்கத்து வீடு வந்து யாருன்னா டைரக்டர் பாரதி ராஜாவுடைய வீடு. அப்போ அவர் வந்து உதவி இயக்குனர் தான். அப்போ நான் வந்து குட்டி பாப்பா, நான் ஒரு குழந்தை. அப்போ வந்து அவங்க வந்து டைரக்டர் பாரதி ராஜா அவங்க வந்து அவங்க தூக்கி வச்சுப்பாங்களாம். ஒரு குழந்தைன்னா அப்படிதான் எல்லாருமே தூக்கி வச்சுப்பாங்கல்ல. அப்போ மிரியாமுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம அம்மா சொன்னாங்களே, இந்த இளவரசி குடும்பம் பொல்லாத குடும்பம், கொலைக்கார குடும்பம், இவங்க வந்து நம்ம தம்பி பாப்பாவை பார்த்தா சாவிச்சிருவாங்க, அந்த கொலைக்காரங்க கண்ணுக்கு படக்கூடாது நம்ம பாப்பா, அப்படிலாம் நம்ம அம்மா சொன்னாங்களே, இளவரசி வந்து நம்ம பாப்பாவை தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க, நான் வளர்த்துடுவேன், நானே இந்த குழந்தைய வளர்த்துடுவேன், இப்படிலாம் சொல்கிறாங்களே, அதிசயமாக இருக்குது மிரியாமுக்கு. ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது மிரியாமுக்கு. நம்பவே முடியல, நம்ம அம்மா தான் தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க, பாரு எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க இளவரசி சொல்லிட்டு ஓடி போய் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வரா. அவளுக்கு ஒன்றுமே புரியல. எவ்ரிடே நடக்கிற மாதிரி அன்னைக்கு நடக்கலைங்க. எவ்ரிடே நடக்கிற மாதிரி அவளுக்கு நடக்கலை. அந்த நாள் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது மிரியாமோடைய குடும்பத்துக்கு. சூப்பராக இருக்குது அந்த நாள். தேவன் நடத்தினார். அந்த நாளை யார் நடத்தினா? தேவன் நடத்தினாரு. அவ்வளோ நாள் மிரியாமுடைய அம்மா அப்பா நடத்தினாங்க. மூணு மாதம் அவங்க அம்மா அப்பாவே நடத்தினாங்க அந்த குடும்பத்தை. ஆனால் தேவனுக்கு ஒரே ஒரு நாள் வாய்ப்பு கொடுத்தாங்க. தேவனுக்கு ஒரே ஒரு நாள் வாய்ப்பு கொடுத்தாங்க அந்த வாழ்க்கையில நடத்துங்கன்னு. நடத்தினாரு பாருங்க, சூப்பராக நடத்திட்டார். இளவரசியை தூக்கி இளவரசி தூக்கி வச்சா அந்த குழந்தைய. தேவனுக்கு ஒரு நாள், தேவனே இன்னைக்கு ஒரு நாள் என் வாழ்க்கையை நீங்க நடத்துங்க, வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், அற்புதமா நடத்துவார், அதிசயமா நடத்துவார். சரிங்களா? யார் நடத்தணும்? நீங்க நடத்த போறீங்களா உங்க வாழ்க்கைய, உங்க குடும்பத்தை? தேவன் நடத்தணுமா? தீர்மானம் பண்ணிக்கோங்க. தேவன் நடத்தணும்னா அவ்வளோதான், அதிசயப்பட்டு பூரிக்க தான் செய்யணும், அப்படியே பூரிச்சு நிற்க தான் செய்யணும். தொடர் சந்தோஷம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. அப்பா, உங்கள் பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்த போறீங்க, பூரிச்சு போக போகிறாங்க. என்றைக்குமே நடக்கிறது நடக்காது, வேற மாதிரி நடத்துவீங்க, அதிசயப்பட்டு பூரிச்சு போயிடுவாங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள் தந்து தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரில் கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, இப்போ மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்க. இப்போ நீங்கள் நரகத்தில் தள்ளினீங்கன்னா இப்போ அங்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்கிறதுப்பா? பரலோகத்துக்கு அனுப்புங்க, அங்கே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம் பா. நல்லா அச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. சாமி, நல்லா கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் நல்லா உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்கள் ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா, ப்ளீஸ்ப்பா. எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வாழ்றது மனிதனால் கூடாது. உதவி செய்யுங்கப்பா, நீங்கள் தான் உதவி செய்யணும்ப்பா. நன்றி அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்கள் வருவீங்க, ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.